மதுரை கோ.புதூர் அல்அமீன் மேல்நிலைப் பள்ளியில் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழா பள்ளி தாளாளர் முகமது இதிரிஸ் தலைமையில் கொண்டாடப்பட்டது. தலைமையாசிரியர் ஷேக் நபி முன்னிலை வகித்தார். தொழிற்கல்வி ஆசிரியர் முகைதீன் பிச்சை வரவேற்புரையாற்றினார். மதுரை ஸ்டார் அறக்கட்டளை நிறுவனர் மற்றும் தலைவர் குருசாமி தேசிய கொடியினை ஏற்றி வைத்து மாணவர்கள் தன்னம்பிக்கையுடனும் சுய ஒழுக்கத்துடனும் தனிமனித கடமையாற்றிட வேண்டும், நீர்நிலைகள் மற்றும் நீர் ஆதாரங்களை பாதுகாத்து சமூக பொறுப்புடன் மற்றவர்களுக்கு பயனுள்ளவர்களாக வாழ வேண்டும், கல்வி ஒன்றே நிரந்தரம், எந்த சூழ்நிலையிலும் கல்வியை கைவிடாமல் சிறந்து விளங்கிட வேண்டும் என குடியரசு தின சிறப்புரையாற்றி தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை சார்பில் மாநில அளவிலான குடியரசு தின வாள் சண்டை போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்கள் யாசின் மற்றும் அமீர்தீன் ஆகியோருக்கு பரிசு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற மதுரை தேசிய நெடுஞ்சாலைத்துறை நிர்வாக அலுவலர் மீரா மோகன்ராம், தமிழ் ஆர்வலர் ஆதித்தா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தமிழாசிரியர் தௌபிக் ராஜா நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கினார். மேல்நிலை உதவி தலைமையாசிரியர் ஜாகீர் உசேன் நன்றியுரையாற்றினார். விழா ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் மற்றும் அலுவலர்கள் செய்திருந்தனர்.
தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு முதற்கண் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கும் கொடியேற்றியவர் திரு குருசாமி ஐயா.
Operation reporter and, uh, and also the health reporter. So அந்த டைம்ல ஜிஆர்ஹெச்சோட ரெக்குவயர்மெண்ட்ஸ் என்னன்றது நான் நிறைய கவர் பண்ணியிருக்கேன் இந்துல. And same thing I am continue. But இன்னைக்கு வந்து just I wanted to tell you one point. Last year வந்து உங்க ஸ்கூல்ல நான் ஒரு மோட்டிவேஷன் டாக் கொடுத்துருக்கேன், டிகிரி ஆஃப் கான்ஃபிடன்ஸ் சொல்லி. இந்த ஸ்கூல்ல நான் ஒரு ஒரு ஒன் ஹவர் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசியிருக்கேன். அதில் சில பேர் இருப்பாங்க நினைக்கிறேன். அந்த டைம்ல வந்து.
மிக எளிதாக இல்லை. அவர்கள் அவசரமான நேரத்தில், அவசரமான தருணத்தில் அவர்களுடைய சொந்தக்காரங்களை, அம்மா அப்பாவை சேர்த்து விட்டு மிகவும் துன்பத்தில் ஆழ்ந்து அந்த அரசு மருத்துவமனையில் இருப்பார்கள். அவர்களை அங்கே சாப்பிட்டியா கேட்பதற்கு கூட.
நமது அல்அமீன் மேல்நிலைப் பள்ளியில் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவ்விழாவிற்கு தலைமை உரை ஏற்று தலைமை ஹாஜி எஸ் முகமது இத்ரீஸ் தாளாளர் அவர்களை இவ்விழாவிற்கு தலைமை ஏற்க வந்தமைக்கு வருகை.
செந்தேன் கடலே கனியமுதே கண்ணே கட்டி பசும் பொன்னே கொட்டி வைத்த முத்தே முத்து ரத்தினமே திண்டமணி பொக்கிசமே கல்வி களஞ்சியமே கண்ணே பராபரமே. இங்கு அமர்ந்திருக்கும் ஆன்றோரே சான்றோரே நாளைய வரலாறே இன்றைய மாணவரே என்று உங்கள் அனைவரையும் வணங்கி பேச போகிறேன் என் தலைப்பில் இறங்கி.
இந்த சுதந்திர தாகம் என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் அறிவு தியாகம் கொண்ட ஆசிரிய பெருமக்களுக்கும் நாட்டின் நாளைய நம்பிக்கைகளான எனது மாணவ மாணவர்களுக்கும் எனது.
மாணவர்கள் நல்லா கரவொலி எழுப்பி உற்சாகப்படுத்தலாம்.
அஞ்சாறு ஸ்பீக்கர்.